எருவுக்கு ஆகும் என்பதால் இது எருக்கா. தவறுங்க, இந்த எருக்கஞ்சனுடைய இலைகள் எல்லாம் கனலில் காஞ்சி விழுந்து காணிக்கு அப்படியே மக்கி மக்கும் உரம் ஆக மாறிவிடுகின்றது. அதனால் எருவுக்கு ஆகும் என்பதால் இந்த செடிக்கு பெயர் எருக்கா. எப்பேற்பட்ட வெப்பநிலையிலும் செருக்குடன் விளைகிறது என்பதால் எருக்கா. இதோ பாருங்க, அது பக்கத்தில் ஒரு செடி செத்த போயிடுது, வெப்பநிலை தாங்க முடியாது. இதோ பாருங்க, இதோ பாருங்க, நம்ம கருவேல மரம் எவ்வளோ வெப்பநிலையும் இருக்கும், அதில் இலையே இல்லை பாருங்கள். அவ்வளோ வெப்பநிலை இப்போ வெப்பலை வீசுது. அப்போ அந்த வெப்பநிலையில் கூட எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். எப்பேற்பட்ட வெப்பநிலையிலும் எல்லா உயிரும் செத்து மடியும் வெப்பநிலையில் கூட, எல்லா தாவரங்களும் செத்து மடியும் வெப்பநிலையில் கூட செருக்குடன் விளைகிறது பாருங்கள். அதனால் இதுக்கு பேர் எருக்கா அப்படின்னு பார்க்கணும். பாருங்க, இதில் வந்து எருக்க இலையில் ஏரோப்ளேன் மாதிரி பறந்து போகும் கருக்கொள்வதற்கு. இதில் விதைகள் இந்த பாருங்க, இதில் பஞ்சு இருக்கும், இந்த அதில் ப்ரௌன் கலரில் விதை இருக்குது பாருங்கள். 1 2 விதை இதில் இந்த பாருங்க. அது என்ன பண்ணும், இது இந்த பாருங்க மூடி இருக்குது பாருங்கள், சோமாசி மாதிரி. இது இதில் ப்ரௌன் கலரில் விதை இருக்கும். அது அப்படியே இந்த பஞ்சில் அப்படியே பறந்து, பஞ்சு அல்லது பருத்தியால் பறந்து போய் பல இடங்களில் பரவுகின்ற முறையை இந்த பயன்படுகிறது. ஆக ஏரோப்ளேன் போல் பறந்து கருக்கொள்வதால் எருக்கா. பாருங்க, இது அப்படியே இதில் விதை இருக்குது ஒன்று, அப்படியே விட்டோம்னா அப்படியே பறந்து போய் ஒரு வேற ஒரு இடத்துல வந்து ஒவ்வொரு இலையாக பிரிஞ்சு. பாருங்க, சோமாசி மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் 1 2 3 4 5 காய் இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த சோமாசி மாதிரி பச்சை கலரில் மூடி இருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? 3 தெரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, 3 தெரியுது. பாருங்க, இங்கே இந்தாண்டு பக்கம் 2, 1 2 5, இதில் 1 6, இதில் 7. இது உள்ள வந்து பால் நிறத்தில் இருக்க, கொஞ்சம் நாள் ஆனால் அது பருத்தி ப்ரௌன் கலர் பழுப்பு நிற விதையாக மாறிடுது. பாருங்க, பக்கத்தில் இருக்கிற விதையெல்லாம் வந்து அப்படியே செத்து போயிடுது பாருங்கள் வெப்பலையில். இது எவ்வளோ பச்சை பசேல் இருக்குது பாருங்கள். ஆக எருக்கு எப்படி, எருக்கு என்கின்ற பெயருக்கு எப்படி காரணம் ஏற்படுது பாருங்கள். புரியுதுங்களா? எப்பேற்பட்ட வெப்பநிலையிலும் செருக்குடன் விளைவதால் எருக்கு. எருவுக்கு ஆகும் என்பதால் எருக்கு. ஏரோப்ளேன் போன்று பறந்து சென்று கருக்கொள்வதால் எருக்கு அப்படின்னு சொல்லி எருக்க விதைக்கு நாம் விளக்கம் சொல்லிடலாம். பாருங்க, அப்புறம் வண்டுகள் தேன் எடுக்குது. இந்த கருப்பு கலர் வண்டு, பெரிய பெரிய வண்டு வந்து இந்த பூவில் தேன் எடுக்குது.